கொலை செய்யுதோ, கொலை செய்யுது என்று ஜெயின் கமிஷன்ல சொல்லப்படுதோ, அந்த மொசாத்துக்கு சுவாமி, மொசாத்திடமிருந்து சுவாமிக்கு தகவல் வருது. சொல்லி வச்ச மாதிரி அந்த தேதியில் இவர் எஸ்கேப் ஆகிறாரு. அன்றைக்கு சில பேரை அந்த ஹோட்டல்ல வந்து சந்திக்கிறாரு. அந்த சுவாமியும் இவரும் சேர்ந்து, ரெண்டு சுவாமியும் சேர்ந்து லண்டனுக்கு வேற புறப்பட்டு போனார்கள். சேர்ந்து லண்டனுக்கு போக வேண்டிய அதுவும் அங்க இருக்கார்ல பதிவாயிருக்கு. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? ஒரு ஆளு, ஒரு செய்தி நிறுவனம், அந்த செய்தி நிறுவனத்துக்கு பேர் மறந்துற, செய்தி நிறுவனத்தை சொல்றாரு. அந்த செய்தி நிறுவனத்தினுடைய வாஷிங்டன் நிருபர் இருக்கார்ல, அவர் வந்து இங்க சாட்சியம் அளிக்கிறார். ஒரு செய்தி ஜெயின் கமிஷன்ல இருக்கிற பேரு, அவருடைய செய்தி நிறுவனம், அந்த செய்தி நிறுவனத்திற்கு அமெரிக்காவில் இருக்கிற வாஷிங்டன் நிருபர். இவர் ஒரு தடவை சாமிகிட்ட பேட்டி கண்டிருக்கார் வாஷிங்டனுக்கு போகும்போது. நம்ம வாஷிங்டன்லான இருக்கிறோம், எவனுக்கு தெரிய போகுதுன்னு மேப்படியார் உளறி இருக்கிறார் ஒரு கட்டத்துல. சாமி என்ன உளறி இருக்கா தெரியுமா? இந்த விடுதலை புலிகளை கூட்டிக்கிட்டு போய் இஸ்ரேலுக்கு அறிமுகப்படுத்தி ட்ரைனிங் பண்ணி கொடுத்ததே நான் தான், என்னைய லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு இருந்தாலும். எங்க வாஷிங்டன் அந்த செய்தி நிறுவனத்து பேரு வந்து எனக்கு ஞாபகம் இல்ல, பேரு கமிஷன்ல இருக்குது, நான் இட்டுக்கட்டி சொல்லல. அப்ப அந்த ஆளை பிடிச்சிட்டு வந்து ஜெயின் கமிஷன்ல விசாரிக்கும் பொழுது அந்த ஆளு டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டாந்து போட்டு பொய் இல்லைங்க நெசந்தாங்க, இந்த அரசு ஆதாரம் சொன்னது உண்மைதாங்கன்னு அவர் அறிச்சிருக்காரு. விடுதலை புலிகளுக்கும் இஸ்ரேலுக்கு லிங்க் ஏற்படுத்தி விட்டதே நான் தான் சொல்லி இவர் ஒரு கட்டத்தில் பேட்டி கொடுத்து, பேட்டி முன்னாடி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி. அதெல்லாம் சாதாரணமா சுப்பிரமணிய சாமி யாருன்னு தெரியாத ஒரு காலத்துல அவர் இருந்தார் பாருங்க, உள்துறை அமைச்சர் இல்ல, அந்த காலத்துல கொடுத்தது. அப்பவே மேப்படியாருக்கு மொசாத்தோட இஸ்ரேலுடைய உளவுத்துறைக்கு நீ அறிமுகப்படுத்துறா உனக்கு எவ்வளவு தொடர்பு இருக்கணும். வேண்டாம், இந்தியாவுக்கு அந்த நாட்டோட தொடர்பு இல்ல, நீ போய் விடுதலை புலியை கூட்டிகிட்டு போய் இஸ்ரேலுக்கு அறிமுகப்படுத்தி விடுறதா இருந்தா உனக்கு இஸ்ரேலுக்கு என்ன தொடர்பு இருக்கணும்? அப்ப இந்த சாமி அழகா பிளான் பண்ணி அன்னைக்கு கொடுத்த வாக்குமூலத்தை பிடிச்சுக்கிட்டாரு. அதாவது அந்த நிருபர் வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரிங்க சொன்ன நெசமா சொன்னாரா, சொன்னார், இந்த ஆதாரம் எனக்கு தாங்க பேட்டி கொடுத்தாரு, அவர் தாங்க விடுதலை புலி இஸ்ரேலை லிங்க் பண்ணி விட்டவர. அப்ப விடுதலை புலிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் லிங்க் இருக்குது, லிங்க உண்டாக்குனது சாமி. அந்த சாமிக்கு இஸ்ரேல இருந்து மெசேஜ் வருது. மெசேஜ் வர்ற காலம் இந்தியாவுக்கு இஸ்ரேலுக்கு ஆகாத காலம், உறவு வச்சுக்கிற கூடாத காலம். இஸ்ரேல் இந்த நாட்டை நடமாடி இருக்குதுங்கிறத ரா கண்டுபிடிச்சு சில உளவு அந்த இஸ்ரேல் மொசாத்துக்காரங்க ரெண்டு பேர் பேரையும் கூட இவனு நடமாடினாங்கன்னு குறிப்பிடுது. மொசாத்துக்கு பேக்ரவுண்ட்ல CIA, அமெரிக்காவுடைய CIA இருந்தும் அதையும் சொல்றாரு. யாரு? ஜாபர் சைஃபுல்லா அமைச்சரவை செயலாளர் சொல்றாரு. கடற்படை இடைமறித்து கேட்டதுல இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா CIA இருந்து தகவல் வருது. யாருக்கு? ரெண்டு சாமிக்கு. அமெரிக்காவுடைய உளவுத்துறையிலிருந்து ஒரு செய்தி, இஸ்ரேலுடைய மொசாத்திலிருந்து ஒரு செய்தி. இவர் வந்து இங்க வந்துகிட்டு பிரயாணத்தை ரத்து பண்ணிட்டு தங்குறாரு, எங்க இருக்காருன்னு யாருக்கும் சொல்ல மாட்டேங்கிறாரு, யார் யாரோ வந்து சந்திக்கிறாங்க. என்னடா இது?
4 4 8ன்னு கணக்கு பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கணக்கு விளங்கலையா? ரொம்ப தெளிவா தெரியலையா? இதை விட்டு போட்டு இவங்க அதுக்குதான் புலிகளை கடுமை எதுக்குற மாதிரி காட்டிக்கிறது, தன் பக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. அப்ப இந்தியாவுக்கு ஆகாத அமெரிக்க நம்ம நாட்டுல என்னன்னு கேட்டா பாகிஸ்தான் உளவு, பாகிஸ்தான் உளவுன்னு சொல்லுவான். எதுக்கு எடுத்தாலும் எதா எடுத்தாலும் ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஐ. இவங்க என்ன நினைக்கிறான் தெரியுமா? பாகிஸ்தான் உளவுத்துறை இந்த நாட்டுக்கு வரக்கூடாது, ஓகே நானும் ஒத்துக்கிறேன். இவன் என்ன நினைக்கிறான், இந்தியனுடைய மனப்பான்மை எப்படி ஆயிடுச்சுன்னா பாகிஸ்தான் உளவுத்துறை வரக்கூடாது, அமெரிக்கா உளவுத்துறை வரலாம், நல்லா எங்க பிரதமர் ஒண்ணு அடிச்சுட்டு போக கவலை இல்லை, இஸ்ரேல் உளவுத்துறை வரலாம், எவ்வளவு வேண்டாலும் என்ன வேண்டாலும் இந்த நாட்டுல பண்ணிட்டு போ, அதை பத்தி கவலை இல்ல, ஐஎஸ்ஐ வரக்கூடாது. என்னடா காலரா பேதி வந்து செத்தாலும் ஐஎஸ்ஐங்கிறான், பாத்தீங்களா இல்லையா? இன்னத்துக்கு தான் ஐஎஸ்ஐங்கிறது விவஸ்தை கெட்டு போச்சு. எதுக்குதான் ஐஎஸ்ஐ? பாத்தீங்களா இல்லையா? குஜராத்ல பிளாக் வந்து செத்தான் இல்லைங்க, குஜராத்ல பிளாக் நோய் வந்து செத்தான், அது அல்லாஹ் கொடுத்த தண்டனை. நம்ம எல்லாம் கையேந்தி கேட்டோம் இல்லையா? அது கொடுத்த குஜராத்ல ஒரு கலவரத்துல, இந்த டிசம்பர் 6 ஒட்டி உள்ள கலவரத்துல முஸ்லிம்கள் அப்படி பெண்களை எல்லாம் சேலை ஒரு ரோட்ல நிர்வாணமாக்கி கற்பழிச்சு வீடியோவை எடுத்து பெண்களுடைய மார்புகளை அறுத்து நாய்க்கு போட்டு இப்படியெல்லாம் கொடுமை நடத்தினான். பத்துவா வீணாகும். அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான்ல, கடவுள் இருக்கான் இல்லைங்க. இவங்க என்னமோ இந்த நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல சூப்பர் பவர் நம்பக்கூடிய ஆளுக்கு நம்ம அந்த பிரார்த்தனை வீண் போகல. இப்படி செலக்ட் பண்ண நல்லா சொல்லி வச்ச மாதிரி பிளேக் நோயை கொடுத்தான். பிளேக் நோய் எப்படி பணத்தை எடுக்க ஆள் இல்ல, நான் டாக்டர் மாட்டேன் போக மாட்டேங்கிறான், வைத்தியம் பண்ண யாரும் போக மாட்டேங்கிறான், ரயில் நிக்கலங்க குஜராத்ல, அகமதாபாத்ல, சூரத்துல ரயில் நிக்காது. சூரத் வரும்போது அறிவிப்பு செஞ்சிருவாங்க, சூரத் அடுத்த ஸ்டேஷன் சூரத் வரும்பொழுது உங்கள் கண்ணாடிகளை ஏற்றிக் கொள்ளுங்கள், கதவுகளை அடைத்துக் கொள்ளுங்கள், சூரத்தில் நிக்காம ட்ரெயின் வேகமா கடந்து விடும், திறந்து விடாதீர்கள், அந்த சூரத்துக்கிட்ட போனா பிளாக் கிருமி நுழைஞ்சிருமா. அப்படி அல்லாஹ் ஒதுக்கப்பட்டு மார்பகத்தை தான் நாய்க்கு போட்டான், மர்மஸ்தானத்தை நாய் இருந்துச்சு. அல்லாஹ் செஞ்ச வேலை. குணங்களை அடக்க புதைக்க எரிக்க ஆள் இல்லாம ஒரு நாளைக்கு 1000 சத்தா எவன் தூக்குவாங்கிறேன். ஒரு ஊர்ல பெரிய தொழில் நகரமா இருக்கக்கூடிய துணி உற்பத்திக்கு முன்னோடியா இருக்கக்கூடிய சூரத்து அழிஞ்சு நாசமா போச்சு. அதுக்கு இந்த ஜூனியர் வேடங்காரன் எழுதுனான் ஒரு தடவை, ஜூனியர் வேடம் பத்தி அவன் எழுதுனான், என்ன எழுதுனா, இந்த பிரேக் எப்படி வந்தது தெரியுமா? பாகிஸ்தான்ல இருந்து 2 பேர் வந்தார்கள், மஞ்சள் பை வைத்திருந்தார்கள், அந்த பையில 2 எலி வைத்திருந்தார்கள், அந்த எலிக்கு பிளேக் கிருமியை ஏற்றிருந்தார்கள். சூரத்துல வந்து எலியை விட்டு ஓடி போயிட்டாங்க, அந்த எலி தான் பரப்பி விட்டுருச்சுன்னா. இப்படி பிளேக் வந்தாலும் இவனுடைய நிர்வாக திறமையின்மை, இவன் செஞ்ச அக்கிரமம், அதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை, அதுக்கும் ISI. எதா இருந்தாலும் ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஐ. நீ ஐஎஸ்ஐ அப்படி கவனமா இருக்க வேண்டியதான் ஒத்துக்குருவோம். CIA agent இருக்கான் அந்த நாட்டுல, இந்த நாட்டுக்கு உள்துறை மந்திரியா வரைக்கும் இருந்திருக்கிறானே. இந்த இஸ்ரேலோட இந்த சாட்சாத் அத்வானி நேரடியா மோசே தயான், இஸ்ரேலுடைய ஒத்தக்கண்ணன் மோசே தயான், அவன் வந்து அத்வானி சந்திச்சுட்டு போயிருக்கிறான். எப்ப செஞ்சிருக்கிறான்? இந்தியாவுக்கு இஸ்ரேலுக்கும் உறவு இல்லாத நேரத்துல.
உறவு இல்லாத நேரத்தில் எதன் வழியா இஸ்ரேல் நடமாடுறான்? அப்ப தேசபக்தர்களா இருந்தா பாகிஸ்தான்காரன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது ஓகே. பாகிஸ்தானுக்கு ஆள் காட்டுற நீ தான் காட்டுற, இஸ்ரேல்காரன் வரலாமா? இஸ்ரேல் உலகத்தில் நடமாடலாமா? நீ எதுக்குடா அவனை சந்திச்ச? இந்த பாரதிய ஜனதாக்காரன் பைத்துல் முகத்தஸ வந்து அவன் வெற்றி பெற்ற உடனே, பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல் இருக்குது, அதை இஸ்ரேல்காரன் கைப்பற்றிக்கிட்டான். இங்க உள்ள பாரதிய ஜனதாக்காரன், இங்க பாரதிய ஜனதா Tamil நாட்டில் இல்ல, வட இந்தியாவுல இருந்த பாரதிய ஜனதாக்காரன் எல்லாம் லட்டு கொடுத்தான் எல்லாருக்கும், பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம். அங்கே பள்ளிவாசலை பிடிச்சிட்டான்னு சொன்னா இங்க லட்டு கொடுக்கிற அளவுக்கு லிங்க் யாருக்கு? இந்த சங் பரிவார கும்பலுக்கு இஸ்ரேலுக்கும் அப்படி ஒரு லிங்க். இவரு சங் பரிவார சாமி யாருங்க? சுப்பிரமணிய சாமி யாருங்க? RSS இருந்தவர் தானே. விருத்துட்டு வந்ததுனால அவங்களுக்குள்ள மோட்டி மாதிரி காட்டிக்கிறாங்க. RSS தொடர்பு வச்சுதான் இஸ்ரேல் தொடர்பு அவருக்கு கிடைச்சு, அதை விளங்கிருங்க. அப்ப இஸ்ரேலுக்கு இவங்களுக்கு முஸ்லீமுக்கு எதிரி என்ற காரணத்தினால அவங்க வரலாம். இஸ்ரேலுக்கார அங்க உள்ள முஸ்லீமுக்கு எதிரி தானே, உலகளாவிய முஸ்லீமுக்கு எதிரி தானே, இஸ்ரேல் உள்ள வரலாமா? நம்ம பிரதமரை கூட வேட்டு உள்ள ஒரு முன்னாள் பிரதமராக இருந்தவர், ஒரு சமுதாயத்தின் தலைவர், உலகறிந்த ஒரு சிறந்த தலைவரை வந்து வேட்டு விட்டு போலாமா? பாவிகளா? இப்ப புலிகள், ISI, CIA, மொசாத்து கூட்டு நடந்துச்சு. பிரபாகரனால் மட்டும் நடக்கல. என்ன? அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இந்த ராஜீவ் காந்தியுடைய கொலையுடைய பின்னணி நல்லா விளங்குதா இல்லையா? அப்ப இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்குது. இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க இஸ்ரேல். பாருங்க, நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்த உடனே இஸ்ரேலோட அவசர அவசரமாக உறவு. இப்ப நரசிம்மராவுக்கு என்ன பங்கு? தான் வரணுங்கிறதுக்காக வேண்டி அவருக்கு இதுல உள்ள ஒத்துழைப்பு என்ன? அழகா ஜெயின் சொல்றார். இதுல புலனாய்வுத்துறை சுப்பிரமணியம் சாமியை விசாரித்திருக்க வேண்டும், சந்திராசாமி விசாரித்திருக்க வேண்டும், நரசிம்மராவை விசாரித்திருக்க வேண்டும், சந்திரசேகரை விசாரித்திருக்க வேண்டும் சொல்லி ஜெயின் முடிக்கிறார். அப்ப வெளிநாட்டினுடைய சக்திகளால் இந்த நாட்டுக்கு பெரிய அபாயம் காத்திருக்கிறது. அதை பற்றி இவர்களுக்கு அக்கறை இல்லை. பாகிஸ்தான் மாத்திரம்தான் நம்மளை அடிக்கக்கூடாது, அமெரிக்காக்காரன் செருப்பால் அடிச்சாலும் வாங்கிக்கிருவோங்கிற அளவுல, இஸ்ரேலுக்காரன் தலையில சிறுநீர் கழிச்சாலும் தாங்கிக்கிருவோங்கிற அளவுல இந்த நாட்டு மக்களை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க தேசபக்தர்கள் என்ற போர்வையில. ஆக இந்த இஸ்ரேல் மீது உள்ள ராஜ்ய உறவுகளை இந்தியா துண்டிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்தியாவுக்கு டேஞ்சர். 50 ஆண்டுகளாக கட்டிக்காத்த அந்த பாரம்பரியத்தை உடைச்சி நரசிம்மராவ் தான் அந்த உறவை ஏற்படுத்தினாரு. அதை உடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படி.